இரண்டாம் பரிசு மகிழ்வலன், மூன்றாம் பரிசு சஃப்ரீனா ஜோனா. ஃபர்ஸ்ட் நிஷித். சஃப்ரீனா ஜோனா. ஜோனா, ஜோனா. சஃப்ரீனா தேர்ட் பிரைஸ்.
இரண்டாம் குழு ஜோமிக்ஸ், செலினா, மாலு. இரண்டாம் குழு முதல் பரிசு ஜோமிக்ஸ், இரண்டாம் பரிசு செலினா, மூன்றாம் பரிசு மாலு. செலினா, சோனா. முதல் குழு மூன்றாம் பரிசு சோனா. மூன்றாம் குழு முதல் பரிசு ஆன்சி மேரி, இரண்டாம் பரிசு பவுல், மூன்றாம் பரிசு பிரவீன்.
அடுத்ததாக நான்காம் குழு ஃபர்ஸ்ட் பிரைஸ் லூர்து மேரி, இரண்டாம் பரிசு வில்ஃப்ரீட் ஜேவியோ, மூன்றாம் பரிசு ஜெபஸ்டின்.
அடுத்ததாக பாடல் போட்டிற்கான பரிசு. முதல் குழு முதல் பரிசு பவுலினா, லூர்து ஜெனிஷா. பவுலினா, லூர்து ஜெனிஷா முதல் பரிசு. இரண்டாம் பரிசு பியூலா. இரண்டாம் பரிசு பியூலா. மூன்றாம் பரிசு சப்ரீனா. மூன்றாம் பரிசு சப்ரீனா. இரண்டாம் குழு முதல் பரிசு சரீனா. இரண்டாம் குழு முதல் பரிசு சரீனா. பரிசு வாங்கக்கூடிய மாணவர்களுக்கு வழிவிட்டு நிற்கவும். இரண்டாம் பரிசு ஜோமிக்ஸ். இரண்டாம் பரிசு ஜோமிக்ஸ். மூன்றாம் பரிசு ஆரோன்.
அனைவரும் கைத்தட்டுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்களது குழந்தைகள் தான் பரிசுகள் வாங்குகிறார்கள். அனைவரும் தயவு செய்து கைத்தட்டவும்.
ஆரோன். மூன்றாம் குழு முதல் பரிசு அந்தோணிராஜ். மூன்றாம் குழு முதல் பரிசு அந்தோணிராஜ். இரண்டாம் பரிசு சுகிர்தா. இரண்டாம் பரிசு சுகிர்தா. மூன்றாம் பரிசு ஆன்சன். மூன்றாம் பரிசு ஆன்சன். நான்காம் குழு முதல் பரிசு மெல்வின். நான்காம் குழு முதல் பரிசு மெல்வின். அனைவரும் மேலும் கைகளை தட்டி உற்சாகப்படுத்தும். மூன்றாம் பரிசு ஷெல்டன். அனுஷியா இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசு ஷெல்டன்.
பரிசுகள் வழங்கிய ஊர் தலைவர்களுக்கு மிகவும் நன்றி.
அடுத்ததாக மீண்டும் ஓர் பரிசு. வண்ணம் தீட்டுதல் மற்றும் விபிஎஸ்க்கு ஒதுக்கிய புனிதர் பற்றிய கதையினை கூறிய மாணவ மாணவிகளுக்கு பரிசினை வழங்க எங்கள் ஊர் செயலர் அந்தோணிசாமி அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம். கதை கூறுதல் மற்றும் வண்ணம் தீட்டுதற்கான பரிசு. கதை போட்டி இரண்டாம் குழு முதல் பரிசு ஆன்ஸ் லாரிசா.
இரண்டாம் பரிசு ஹெலினா. மூன்றாம் பரிசு ஜாசன். மூன்றாம் பரிசு ஜாசன்.
மூன்றாம் குழு முதல் பரிசு எப்ரோஸ்னி, இரண்டாம் பரிசு ஆருஜி, மூன்றாம் பரிசு ராபர்ட். மூன்றாம் குழு முதல் பரிசு எப்ரோஸ்னி, இரண்டாம் பரிசு ஆருஜி, மூன்றாம் பரிசு ராபர்ட்.
நான்காம் குழு முதல் பரிசு அமல யூஜின், இரண்டாம் பரிசு விஜய், மூன்றாம் பரிசு ஆர்னிகா. அமல யூஜின், விஜய், ஆர்னிகா.
முதல் வண்ணம் தீட்டுதலுக்கான பரிசு. முதல் பரிசு ஆஸ்லின், இரண்டாம் பரிசு ஆராதனா. அடுத்து இரண்டாம் குழு முதல் பரிசு சரினா, இரண்டாம் குழு முதல் பரிசு சரினா, இரண்டாம் பரிசு டேனியா, மூன்றாம் பரிசு ஜாசன். சரினா, டேனியா, ஜாசன்.
மூன்றாம் குழு முதல் பரிசு மரிய கேத்ரின், இரண்டாம் பரிசு ஜோன்ஸ் தேவ ஜெனிஸ், மூன்றாம் பரிசு ரோஹன்.
மரிய கேத்ரின், ஜோன்ஸ், தேவ ஜெனிஷ், ரோகன். தேவ ஜெனிஷ் இரண்டாம் பரிசு.
நான்காம் குழு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அனீஷ். நான்காம் குழு ஃபர்ஸ்ட் பிரைஸ் அனீஷ், இரண்டாம் பரிசு ஆண்டனி காருண்யா, மூன்றாம் பரிசு சரோன்சன்.
பரிசினை வழங்கிய ஊர் செயலர் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக எல்.